சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. முருகன் ஏந்தி இருக்கிற கொடி எதுன்னு கேட்டா சேவல் கொடின்னு ஈஸியா பதில் சொல்லிடுவோம். ஆனா சேவலையே தாங்கிக்கிட்டு இருக்கிற முருகனை பார்த்திருக்க வாய்ப்பு குறைவுதான். இவரை நாமக்கலுக்கு கிட்டக்க இருக்கிற பேளுக்குறிச்சியில தரிசனம் செய்யலாம். ஓம் அப்படின்றது படைப்புக்கு தேவையான மந்திரம். இதோட பொருள் தெரியாம தான் பிரம்மா படைப்பு தொழிலை செஞ்சுட்டு வந்தாரு. ஒரு தொழிலை செய்யறவன் அதோட அடிப்படை தெரியாம செஞ்சா அந்த தொழில் மூலமா உற்பத்தி ஆகிற பொருட்களோட தரத்துக்கு என்ன உத்தரவாதம் இருக்க முடியும்? இதை தெரிஞ்சுக்கிட்ட முருகப்பெருமான் பிரம்மா கிட்ட போய் அந்த மந்திரத்தோட பொருளை கேட்கிறாரு. பிரம்மாக்கு அதோட பொருள் தெரியல. விஷ்ணு கிட்டையும் சிவன் கிட்டையும் கேட்கிறாரு முருகன். சரியான பதில் அப்பவும் அவருக்கு கிடைக்கல. படைப்பது, காப்பது, அழிப்பது இந்த மூன்று தொழிலை செய்யற இந்த மூன்று பேரையும் முருகன் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு. பிரம்மசாஸ்தான்னு பெயரோட பூலோகம் வந்து மூன்று மூர்த்திகளோட தொழிலையும் அவரே மேற்கொண்டாரு. ஏன்னா அவருக்கு அந்த மந்திரத்தோட பொருள் தெரியும். எல்லாம் நானே என்பதுதான் அந்த மந்திரத்தோட எளிய பொருள். முருகப்பெருமான் தங்கிய தலம் கொல்லிமலை அடிவாரத்துல இருக்கிற பேளுக்குறிச்சி கூவைமலை. இந்த இடத்துல முருகனுக்கு கோவில் கட்டினாரு வள்ளல்கள்ல ஒருத்தரான வல்வில் ஓரி. கூவை அப்படின்னா கழுகு போன்ற பெரிய பறவை. வானத்துல இருந்து இந்த கூவை மலையை பார்த்தா கழுகு சிறகு விரிச்சிருக்கிறது போல இருக்கும். அதனாலதான் இந்த பேர் வந்தது. சுவாமிக்கு பழனி ஆண்டவர் அப்படின்னு பேருண்டு. முருகன் பூலோகம் வர்றப்போ அவரோட கொடியில இருந்த சேவலும் வந்துடுச்சு. அத முருகன் தன்னோட கையில தாங்கிக்கிட்டாரு. இதனால இங்குள்ள முருகனோட கையில சேவல் கொடிக்கு பதிலா சேவலே இருக்கிறதா நம்ம கண் கூட பார்க்கலாம். இந்த பழனி ஆண்டவரை நேரா நின்று வணங்கினா வேடன் மாதிரியும், வலது புறத்துல நின்று வணங்கினா ஆண் வடிவமாகவும், இடதுபுறம் நின்று வணங்குனீங்கன்னா பெண் வடிவமாகவும் காட்சி தருவாரு. இது விசேஷத்துலயும் விசேஷம் தான் சொல்லணும். சக்தியும் சிவனும் இணைந்த அர்த்த நாரீஸ்வரர் வடிவமா இதை எடுத்துக்கலாம். அதனால இவருக்கு சக்தியும் அதிகம். 3.5 அடி உயரம் கொண்ட இந்த சிலைய மாதிரி பழனியில நவபாஷான முருகன் சிலையை உருவாக்குனாரு போகர் சித்தர். முருகப்பெருமான் வேடன் கோலத்துல இருக்கிறதுனால தலையில கொண்டையும் வேங்கை மலர் கிரீடமும் கொன்றை மலரும் ருத்ராட்ச மாலையும் சூடினபடி இருக்கிறாரு. கால்ல காலணி வீரத்தண்டையும் அணிஞ்சிருக்கிறாரு. இடது கையில வேலும் இடுப்புல கத்தியும் வலது கையில வஜ்ர வேலும் தாங்கிட்டு இருக்கிறாரு. முருகனோட காவலரான இடும்பனுக்கு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யறது வழக்கம். மலையடிவாரத்துல யானை வடிவிலான வற்றாத சுனை இருக்குது. இத யானைப்பாலி தீர்த்தம்னு சொல்றாங்க. வருஷம் முழுதும் தண்ணீர் இருக்கும். இதுல இருக்கிற நீரை உடல்ல தெளிச்சா தோல் மற்றும் எலும்பு நோய்கள் நீங்கும்னு சொல்றாங்க. நாமக்கல்ல இருந்து சேர்ந்தமங்கலம் வழியா ராசிபுரம் செல்ற சாலையில 22 கிலோமீட்டர் தூரத்துல பேளுக்குறிச்சி இருக்கு. இங்க இருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துல மலை அடிவாரத்துல கோவில் அமைஞ்சிருக்கு. 240 படிகள் ஏறி செல்லலாம். இல்லைன்னா கார்லயும் நீங்க போகலாம். காலை 9 மணில இருந்து மாலை 5:30 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பந்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.